இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் நீதிமான். அவர்கள் சந்ததியோடு இருக்கிறாரே. ஸோ அப்படி இருக்கிறவங்க சந்ததியோடு ஃபுல்லா, ஒருத்தர் இருந்தா கூட அவங்க சந்ததி ஃபுல்லா அவர் செய்யறதுனால அவர் கூட இருக்கிறார். ஸோ சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமா இருக்கிறார். சிறுமைப்பட்டதுன்னா என்ன? எந்த ஒரு கஷ்டத்துலையும் அப்படி ஒரு தன் சோறு கூட வழி இல்லாம, சாப்பிட வழி இல்லாம இருக்காங்க இல்லையா, சிறுமைப்பட்டவங்களுக்கு. அந்த மாதிரி சிறுமைப்பட்டவர்களுக்கு அவர் எப்படி இருக்காரா? அடைக்கலமாய் இருக்கிறார். யாருனாலும் ஒதுக்கப்பட்டு துரத்தப்பட்டிருக்காங்களே அவங்களெல்லாம் அவர் சேர்த்துக்கிறார். ஸோ கஷ்டப்படுறவங்களை அவர் சேர்த்துக்கிறார், அடைக்கலமா இருக்கிறார் என்று சொல்லி, நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள். யாரோடது? யாருடைய ஆலோசனையை? பிசாசோட ஆலோசனையை அலட்சியம் பண்ணாங்க. அவங்கள அலட்சியம் பண்றோமா? நம்ம இப்ப சிரமப்படுறவங்க, ஏழைப்பட்டவங்க, கஷ்டப்படுறவங்களாம் ஒரு அலட்சியமா அவங்க சொல்றதை கேட்க போறதா இல்லையா? அது மாதிரி அவங்கள அலட்சியம் பண்றாங்க. ஸோ சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. நம்ம கடவுள்கிட்ட இருந்து நமக்கு ரட்சிப்பு வருவதாக. சீயோனிலிருந்து இஸ்ரவேல்னா யாரு? நம்ம தான். ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது, ஸோ இந்த மாதிரி பாவ பழக்கத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, சிறையில் சாரி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சிறைச்சாலையில இருக்கிற மாதிரி வேதனையோட இருக்கும்போது அவங்கள அந்த பாவ பழக்கங்கள்ல இருந்து பிசாசின் பிடியிலிருந்து அவங்களை விடுவிக்கும் போது, அவங்கள காப்பாற்றும் போது யாக்கோப்புக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகுமா. யாக்கோபு இஸ்ரவேல்ல யாரு? நம்ம மாதிரி ஜனங்கள் தான், கிறிஸ்தவர்கள் தான். ஸோ அவங்களுக்கெல்லாம் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இதுதான் சங்கீதம் 14வது சங்கீதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. ஓகே, வேற என்ன நண்பர்களே சொல்லுங்கள். டைம் 10:30 ஆகிவிட்டது. ஓகே. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. நல்லவரே மிகவும் நல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே, வல்லவரே மிகவும் நல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே, மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே, மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே. நடக்குமா நடக்காதா என்று ஏங்கி போயிருந்தேன், அற்புதம் நடக்காதா என்று ஏங்கி கொண்டிருந்தேன். நடக்குமா நடக்காதா என்று சோர்ந்து போயிருந்தேன், அற்புதம் நடக்காதா என ஏங்கி கொண்டிருந்தேன். யாரும் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே, யாரும் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே. யெகோவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே. தள்ளினவன் தள்ளினான், தூக்கினவர் தூக்கினார், தூக்கினார் நிறுத்தினார் அரவணைச்சாரே. தள்ளினவன் தள்ளினான், தூக்கினவர் தூக்கினார், தூக்கினார் நிறுத்தினார் அரவணைச்சாரே. நாடுறேன் பாடுறேன் துதிக்கிறேன் யாரால, நாடுறேன் பாடுறேன் துதிக்கிறேன் யாரால, யாரால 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 யாரால. உம்மாலே கூடும், உம் ஒருவராலே கூடும், உம் ஒருவர்.